ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 37. அதோக்ஷஜாலம்பம் இக அசுபாத்மன ஷரீரிணக சம்ஸ்ருதி சக்கரசாதனம் தத் பிரம்ம நிர்வாண சுகம் விதுர்புதாஸ் ததோ பஜத்வம் ஹிருதயே ஹிருதீஸ்வரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அதோக்ஷஜ பௌதீக மனதிற்கு அல்லது அனுபவ அறிவிற்கு எட்டாதவரான பரமபுருஷருடன் ஆலம்பம் எப்போதும் தொடர்பு கொண்டிருப்பதால் இக இந்த உலகில் அசுப ஆத்மன பௌதீக மாசுடைய யாருடைய மனம் ஷரீரின ஜட உடலை ஏற்ற ஜீவராசியின் சம்ஸ்ருதி பௌதீக வாழ்வின் சக்கர சக்கரத்தை சாதனம் முற்றிலும் நிறுத்தி தத் அது பிரம்ம நிர்வாண பரபிரம்மனான பரமபுருஷருடன் தொடர்பு கொண்டு சுகம் உன்னத ஆனந்தத்தை விது அறிகின்றனர். புதா ஆன்மீகத்தில் முன்னேறியவர்கள். ததா ஆகவே பஜத்வம் பக்தி தொண்டில் ஈடுபடுங்கள். ஹிருதயே இதயத்தில் ஹிருதயேஸ்வரம் பரமபுருஷரிடம் இதயத்திலுள்ள பரமாத்மாவிடம். டிரான்ஸ்லேஷன். பிறப்பு இறப்பின் தொடர்ச்சியே வாழ்வின் உண்மையான பிரச்சனை. அது மேலும் கீழும் தொடர்ந்து உருளும் ஒரு சக்கரத்தை போன்றதாகும். ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் ஒருவன் தொடர்பு கொள்ளும் போது இந்த சக்கரம் முற்றிலும் நின்றுவிடுகிறது. அதாவது பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபடுவதால் உணரப்படும் உன்னத ஆனந்தத்தினால் ஒருவன் பௌதீக வாழ்விலிருந்து முற்றிலும் விடுபடுகிறான். கற்றோர் இதை அறிவார்கள். எனவே எனதருமை தோழர்களே, அசுரகுமாரர்களே, எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கும் பரமாத்மாவை தியானிப்பதையும் வழிபடுவதையும் உடனே துவங்குங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரபிரம்மனின் அருவ அம்சமான பிரம்மனில் கலந்து விடுவதால் ஒருவன் முற்றிலும் மகிழ்ச்சியடைகிறான் என்று பொதுவாக அறியப்படுகிறது. பிரம்ம நிர்வாணம் என்ற சொற்கள் மூன்று அம்சங்களில் உணரப்படுபவரான பரபிரம்மனுடன் இணைவதை குறிக்கிறது. பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்தேதே.
பிரம்ம ஜோதியானது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரகாசம் என்பதால் அந்த அருவ பிரம்மத்தில் கலப்பதன் மூலம் ஒருவன் பிரம்ம சுகத்தை, அதாவது ஆன்மீக ஆனந்தத்தை உணர்கிறான். யஷ்ய பிரபா பிரபவதோ ஜெகதண்ட கோட்டி. அருவ பிரம்மமானது யஷ்ய பிரபா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உன்னதமான திருமேனியின் கதிர்களே ஆகும். ஆகவே பிரம்மனில் கலப்பதால் உணரப்படும் உன்னத ஆனந்தத்திற்கு பகவான் கிருஷ்ணருடனான தொடர்பே காரணம். பகவான் கிருஷ்ணருடன் தொடர்பு கொள்வது பிரம்ம சுகமாகும். மனமானது அருவ பிரம்மனுடன் தொடர்பு கொள்வதால் திருப்தியடைகிறது. ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்ய ஒருவன் தொடர்ந்து முன்னேறியாக வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 39 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.